அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். வாயால் எதுவுமே பேசாத தந்தை தான் செய்த குற்றத்தை எண்ணி ஒளியற்று போனார் என்று கைகேயி பரதனிடம் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி ஆறு. பரதன் இது கேட்டதுமே பண்பாட்டின் வழி விலகி அறம்போலும் நாவால் சொல் அவள் அறுத்தாள் மொழி விலகி. குரலில் உந்தை சொல்லவில்லை குற்றத்தால் ஒளி விலகி. சிரமத்தில் இருந்தார் சீர் சிதைந்தார் என் விழி விலகி. இதுவே எண்ணூற்றி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பரதன் இது கேட்டதுமே பண்பாட்டின் வழி விலகி என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, நம்முடைய தந்தை கடைசியாக பேசிய வார்த்தை என்ன என்பதை நீ அறிந்தால் சொல்லுவாய் என்று கேட்டதுமே, ஒரு பெரும் நாட்டிற்கே பட்டத்து அரசியாக திகழ்ந்த செல்வாக்கு மிகுந்த ஒரு அரசியானவள் வாழ்நாளில் கடைபிடித்து வந்த பண்பாடு என்னும் வாழ்க்கை நெறிமுறைகள் யாவையும் விலக்கி தள்ளியவளாய் அறம்போலும் நாவால் சொல் அவள் அறுத்தாள் மொழி விலகி. நல்ல மொழிகளை விட்டு விலகியவளாய் அறமானது மரத்தை அறுத்து தள்ளுவது போல் தன்னுடைய நாவு என்னும் அறத்தினால் கேட்பவர் உள்ளத்தை துன்புறுத்தக்கூடிய, உள்ளத்தையே அறுத்து கொல்லத்தக்க வகையிலான துன்பம் தரும் வார்த்தைகளை அவள் பேசினாள். குரலில் உந்தை சொல்லவில்லை குற்றத்தால் ஒளி விலகி. மகனே, உன்னுடைய தந்தையானவர் தன்னுடைய வாய் திறந்து எந்த வார்த்தைகளையும் பேசவில்லை. ஆனால் தான் செய்த குற்றத்தால், அதுவும் எனக்கு தெரியாமல் என்னை கலந்து ஆலோசிக்காமல் செய்த குற்றத்தால் தன்னுடைய ஒளி என்னும் பெருமையும் மேன்மையும் கெட்டு போனவராய் சிரமத்தில் இருந்தார், சீர் சிதைந்தார் என் விழி விலகி. என்னுடைய விழியை விட்டு, என்னுடைய பார்வையை விட்டு விலகி போய் எனக்கு தெரியாமலே அவர் செய்த சில காரியங்களால் அவர் உள்ளத்திலே சிரமம் ஏற்பட்டு தன்னுடைய பெருமைகள், சீர் என்னும் பெருமைகள், மன்னன் என்னும் பதவிக்குரிய சிறப்புகள் யாவும் சிதைந்து போய் அவர் மிகவும் துன்பத்தில் ஆழ்ந்திருந்தார் என்று அவள் கூறினார். இதுவே எண்ணூற்றி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.